இந்த இலையை பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி கிள்ளிக்கோங்க, இப்படி பறிச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அம்மி எங்கிட்ட இல்லை, கையில் முடிஞ்ச அளவுக்கு கசக்கிறேன். இப்படி நல்லா கசக்குங்க. இங்க பாருங்க, சாறு வருது பாருங்க, தெரியுதுங்களா? சாறு இப்படி சாறு வந்துருச்சா? இங்க பாருங்க, இதை தோல் நோய் இருக்கிறவங்க நண்பர்களே இது மாதிரிதான் குப்பை மேனியை வந்து பூசிக்கணும். பூசிட்டு இயற்கையான தண்ணி இருந்தால் கழுவலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற தண்ணியில கழுவிடலாம். இப்போ இந்த தோல் நோய்க்கு சொன்னோம் இல்லைங்களா, இவ்வளோ மருந்து சொன்னல, இதுக்கு பத்தியும் சொன்னோம்ல, கருவாடு, கத்திரிக்காய், மீன், மொச்சக்கொட்டை, பாவக்காய், அகத்திக்கீரை, இது எதுவுமே ஆகவே ஆகாது, கிட்ட கூட வரக்கூடாது. உணவே மருந்து நேயர்கள் வணக்கம், நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். இன்னைக்கு உச்சந்தல்ல உள்ளங்கால் வர இருக்க அனைத்து வகையான தோல் நோய்க்கும் என்ன மாதிரியான மருந்து வெளிப்பூச்சிக்குன்னு தான் சொல்ல போறேன், என்ன உணவு சாப்பிடலாம்னு தான் சொல்ல போறேன். வெயில் காலமா இருக்கு இல்லைங்களா, இந்த வெயில் காலத்தினாலையும் பார்த்தீங்கன்னாக்க உடல்ல எண்ணற்ற தோல் நோய்கள் வருது. அதாவது முகத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பா வருது, வெள்ளை வெள்ளையா வருது, மூக்கூர் வருது, எதுவோ எல்லாமே சரி பண்ண முடியும். சொறி, சிரங்கு, படை, எதுக்கெல்லாமே நான் வெளிப்படையான மருந்துகள் சொல்ல போறேன். அது என்னன்றதை, என்ன மூலிகைன்றதை இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க அந்த மூலிகைக்குள்ள போகலாம். நண்பர்களே, நீங்க பார்த்துருக்கிறது தான் குப்பை மேனி. அதாவது குப்பையில் இருக்குது நம்ம மேனியை அழகா மாற்றவும், நம்ம மேனியை பொலிவா வைக்கவும், நம்ம மேனியை ஆரோக்கியமா வைக்கவும், அதை உடலை ஆரோக்கியமா வைக்கிறதுக்கும், மேனினா உடல் ஆரோக்கியமா வைக்கிறதுக்கும் இதுல குப்பையில் இருக்குதுப்பா அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க. அதுக்கு பேர் தான் குப்பை மேனின்னு வச்சாங்க. குப்பை மேனி இலையை உணவுல சேர்த்து சாப்பிட்டு வந்தா மூட்டு வலி, முழங்கால் வலி குணமாகும். எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. அப்புறமா நாள்பட்ட நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அதே மாதிரி அலர்ஜி தன்மை, அதாவது அலர்ஜி ஆகுது எனக்கு, எதுவுமே எது சாப்பிட்டாலும் அலர்ஜி ஆகுது, எதை தொட்டாலும் அலர்ஜி ஆகுதுன்றீங்க இல்லையா, இந்த குப்பைமேனி இலையை பூசிட்டு வந்தீங்கன்னா அலர்ஜி, வீக்கம் இது எல்லாமே சரியாகும். சர்மம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது அற்புதமான தீர்வை தரும். குப்பைமேனியை எப்படி பூசணுன்றது நிறைய பேர் கேட்குறீங்க. குப்பைமேனியை ஆண்களாக இருந்தால் சந்தனத்தோட கலந்து அரைச்சி பூசணும், பெண்களாக இருந்தால் மஞ்சளோட கலந்து அரைச்சி பூசணும். இது குப்பைமேனி வைங்களேன், குப்பைமேனி தான், குப்பைமேனி வைங்கன்னு சொல்லிட்டேன், சாரி. இந்த இலையை பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி கிள்ளிக்கோங்க, இப்படி பறிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இருக்குல்ல இலை, இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அம்மி எங்கிட்ட இல்லை, கையில் முடிஞ்ச அளவுக்கு கசக்கிறேன்.
இப்படி நல்லா கசக்குங்க. ஏன்னா குப்பையில வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் பாருங்க மருத்துவத்தை, நம்ம சித்தர்கள் மருத்துவத்தை குப்பையில வச்சிருக்காங்க. இது நல்லா மோர்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னா, நிறைய எடுக்காதீங்க. நிறைய எடுத்தீங்கன்னாக்க, அதாவது நான் சொன்னது ஒரு நெல்லிக்காய் சைஸ் தான், காட்டு நெல்லிக்காய் சைஸ் இல்லைங்க, வீட்டு நெல்லிக்காய் சைஸ் தான் இருக்கணும் மோர்ல. அதிகமாக எடுத்தீங்கன்னா வாமிட் வந்துடும். அப்படியும் பண்ணக்கூடாது பைல்ஸ் இருக்கிறவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அதுக்கிட்டனா இங்க பாருங்க, சாறு வருது பாருங்க, தெரியுதுங்களா? சாறு இப்படி சாறு வந்துருச்சா? இதை ஆண்களா இருந்தீங்கன்னா சந்தனம் போட்டு பூசுங்க, பெண்களா இருந்தால் மஞ்சள் தூள் போட்டு கலந்து பூசுங்க. செடியோர் அரிசின்னா கொல கொலன்னு ஆகிடும், அதில் நீங்கள் போட்டு பூசுறது நல்லது. இங்கே பாருங்க, எங்கிட்ட அது மிக்ஸ் எல்லாம் இங்கே இல்லை. இங்கே பாருங்க, இதை தோல் நோய் இருக்கிறவங்க அழகு முக்கியம், அதனால தாங்க எப்படி பூசிக்கிறீங்க. காலையில் பூசிக்கிறீங்க, மதியமாக குளிச்சிடுறீங்க, திருப்பியும் ஒரு 3 மணிக்கு பூசிக்கிறீங்க, ஒரு 7 மணிக்கு குளிச்சிடுறீங்க. எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன்னா, இப்போ நான் இயற்கையான தண்ணியில் கழுவ போகிறேன். நீங்கள் முடிஞ்சால் அது மாதிரி தண்ணியில், இயற்கையாக இருக்கிற தண்ணியில் கழுவுங்க. இல்லைன்னா நார்மல் வீட்டில் இருக்கிற தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் துணிகளை வந்து துவைச்சி துவைச்சி போடுங்க. ஒரு நாளைக்கு 2 முறை குளிங்க. நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சூரிய ஒளியில உதிச்சு வர சூரிய ஒளியில கொஞ்ச நேரம் நில்லுங்க. ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் நில்லுங்க, இதெல்லாம் நல்லதுங்க. இப்போ நம்ம கழுவிடலாம் வாங்க. நண்பர்களே, இது மாதிரி தான் குப்பை மேனியை வந்து பூசிக்கணும். பூசிட்டு இயற்கையான தண்ணி இருந்தால் கழுவலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிற தண்ணியில கழுவிடலாம். நேயர்களே, இது மாதிரி குப்பை மேனி சாறை போட்டு பாருங்க, கழுவி வச்சு முகத்தில் பாருங்க தண்ணி அப்படியே இருக்கு, கழுவி வச்சு. இது மாதிரி நீங்கள் அதாவதுங்க மருந்தும் விருந்தும் 3 நாள் 3 மண்டலம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது சித்தருடைய கோட்பால 3 மண்டலம் தொடர்ந்து எடுத்துட்டு போது நிச்சயமாகவே தீராத பிணிகளும் தீரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு கடும் பத்தியும் உணவியல் முறை, வாழ்வியல் முறை, சரிவிகித உணவை எடுக்கணும். அது எடுத்துகிட்டு வந்தால் தாங்க குணமாகும். அது எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. அப்போ எப்படி மாற்றிக்கலான்றதை நீங்கள் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முகம் அழகாக இருக்கும், தோல் நோய்கள் குணமாகும், உடம்பு சருமம் நல்லா இருக்கும், ரத்தம் தூய்மையாகும், உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் வரும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஏங்க மனுஷனுடைய வாழ்வாதாரம் குறைஞ்சிருச்சுங்க. 300 வருஷம், 400 வருஷம், 200 வருஷம், 650 வருஷம், 120 வருஷம் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. 100 வருஷம் அப்படிலாம் வாழ்ந்துட்டாங்க. இப்போ சராசரி வயசு, சராசரி ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் 60ன்னு வந்துருச்சு. இப்போ எதுக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பிட்றது எல்லாமே பாய்சன் ஆயிடுச்சு.
அப்ப இயற்கையை எப்படி நம்ம உடலை மாத்திக்கலாம், இயற்கையான உணவுகளை எப்படி எடுக்கலாம், நஞ்சு இல்லாத உணவை எப்படி உட்கொள்ளலாம், ஆரோக்கியமா எப்படி வாழலாம் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு சொல்லணுன்ற அந்த சிறு முயற்சி தான் ஈடுபட்டிருக்கோம். சரி நண்பர்களே, இது மாதிரி நீங்க செஞ்சுட்டு வாங்க. என்ன முழு தகவலும் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.